அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் அதிகாரம் நாணுத்துறவு உரைத்தல், kural எண் 1136. மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கு என் கண். தலைவியை பிரிந்து அவளை நினைத்துக் கொண்டே தலைவனின் கண்கள் நல் இரவிலும் தூங்காமல் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அது மடல் ஏறுவதை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றன. Even at the midnight, without sleeping, hero is thinking about riding on the palm leaves pseudo horse after separation from his lover. இதற்கு என் துடிப்பா, நடு சாமத்தில் மடலை நினைக்கும் தலைவன் தூங்காத விழிகளுடன். நடுச்சாமத்தில் மடலை நினைக்கும் தலைவன் தூங்காத விழிகளுடன். இந்த காலத்திலுமே காதலன் காதலி, காதலனோ காதலியோ முதல்ல மிக கடுமையான முயற்சிக்கு பிறகு தங்களுடைய காதலை தெரிவித்துக் கொள்வார்கள். காதல் வளரும். அந்த வளர்கின்ற காதல் பருவத்தில் அவர்களுக்குள் ஒரு பிரிவு ஏற்படுகிறது. அது அவர்களாக ஏற்படுத்தி கொண்ட பிரிவாக இருந்தாலும் சரி, அவர்கள் குடும்பத்தார் அல்லது சமூகம் ஏற்படுத்தி கொடுத்த பிரிவாக இருந்தாலும் சரி, அந்த பிரிவின் காரணமாக இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள முடிவதில்லை, பேச முடிவதில்லை. தொலைபேசியில் குறுஞ்செய்தி கூட, செல்லிடப்பேசியில் குறுஞ்செய்தி கூட அனுப்ப முடிவதில்லை. இப்படி ஒரு காலகட்டம். அப்போ அந்த தலைவனும் அந்த தலைவியும் ஐயா அவன் பிரிஞ்சு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா தூங்குவாங்களா? இல்ல ஐயோ அவளை பார்க்க முடியலையோ, ஐயோ அவங்ககிட்ட பேச முடியலையோ, குறைஞ்சபட்சம் ஒரு மெசேஜ் கூட அனுப்ப முடியலையே அப்படின்னு ரெண்டு பேரும் தூங்காம இருப்பாங்களா? நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நீங்க காதலித்திருந்தால், காதலில் ஒரு முறையேனும் விழுந்திருந்தால் நிச்சயமாக இந்த உணர்வுகள் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி தூங்காமல் நானும் பல இரவுகளை கழித்ததுண்டு. ஆனா எங்களுக்கு மடலேற வேண்டிய அவசியம் இல்லை. காதல் தெரிவித்த உடனேயே பெற்றோர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அந்த பெற்றோர்கள் ஒப்புக்கொண்ட காலத்திற்கும் அந்த திருமண காலத்திற்கும் இடைப்பட்ட காலம்தான் தூங்காத இரவுகள், தூங்காத விழிகள். இந்த ஒப்புக்கொள்ள அப்படின்னு வச்சுங்க, அப்ப அந்த தலைவன் என்ன நினைப்பான்? இப்படி போய் நம்ம அவளை காதலிச்சோம், இப்ப அவளை பார்க்க முடியல, பேச முடியல, இவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம், அவளை எப்படியாவது சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுக்காக பலவிதமான முயற்சிகளை அவன் எடுப்பான். அந்த முயற்சிகள் அனைத்தும் தோற்று போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவான்? எப்படியாவது அவளை தூக்கிட்டு போயாவது கடத்திட்டு போயாவது கட்டாயம் கல்யாணம் பண்ணிக்கணும் நண்பர்கள் உதவியுடன் அப்படின்னு நினைப்பான். பல திரைப்படங்கள் அந்த கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ற காட்சியெல்லாம் வருது.
அப்படி நினைச்சிட்டு இருக்கிற அந்த தலைவன் அந்த காலத்துல பிறந்திருந்தானா, வள்ளுவர் காலத்துல பிறந்தா என்ன நினைப்பானா, தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைச்சிருக்க மாட்டான். மடல் ஏறி பனை மரத்தால் செய்யப்பட்ட அந்த பொய் குதிரையின் மேல் ஏறி உடம்பெல்லாம் ரணப்பட்டு ஊரில் பவனி வந்து தலைவியினுடைய பெயரை சொல்லி அவன் தன்னையும் வருத்தியிருப்பான், தலைவியையும் வருத்தியிருப்பான். அதை பற்றித்தான் அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான் அந்த காலத்தில், அந்த தூங்காத இரவில் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். என்னுடைய இனிய நண்பர் முனைவர் சங்கர சரவணன் ஐயா அவர்கள் தற்பொழுது அகில இந்திய குடிமை பயிற்சிக்கான கல்லூரி ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழ்நாடு அரசால் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஒரு கல்லூரி இருக்கு. அதாவது IAS, IPS அந்த மாதிரி எக்ஸாம் எல்லாம் படிக்கிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான பயிற்சி கல்லூரி ஒன்று தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசால் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவருடைய முதல்வராக ஐயா இருக்கிறார். அற்புதமான திருக்குறள்வாதி, அற்புதமான தமிழ் ஆர்வலர். அவர் ஒரு கால்நடை மருத்துவர். ஆனா அவர் பல்வேறு IAS அதிகாரிகளை உருவாக்கி இருக்கிறவர். அப்படிப்பட்டவர் என்னிடம் ஒரு செய்தியை பகிர்ந்தார். அந்த காலத்துல குறுந்தொகையில தொல்காப்பியர் இடத்திலுமே மடல் ஊறுவதை பற்றி எண்ணுவார்கள், மடல் ஊறுகிறோம் என்று சொல்லுவார்கள், ஆனா பொதுவாக மடல் ஊற மாட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இங்கேயுமே வந்து அவன் மடல் ஊரா, வள்ளுவர் வந்து இந்த குறள் அப்படிதான் சொல்றாரு. அவன் மடல் ஊறுகிறான் என்று சொல்லவில்லை, மடல் ஊறுவதை பற்றி எண்ணுகிறான், யோசிக்கிறான் அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்றார். இதை பத்தி பாடல்கள் என்ன இருக்குன்னு யோசிச்சப்போ ரெண்டு பாடல்கள், ஒன்னு வாலிது, இன்னொன்னு கவிப்பேரரசு. அதுக்கு முன்னாடி கவிப்பேரரசனுடைய உரை, வள்ளுவர் மறை வைரமுத்து உரை, அதுல இருந்து சொல்றேன். மடலை நினைக்கும் தலை, மன்னிக்கவும், பேதை பெண்ணை நினைந்து நினைந்து கண்ணுறங்கம் கழிந்து போயிற்று. பகல் நேரத்தில் மட்டுமன்ற இரவிலும் உறக்கத்தை சேர்வதில்லை என் கண்கள். அதனால் என் உள்ளமும் உறங்குவதில்லை. நள்ளிரவு பொழுதிலும் மடல் ஊறுதல் குறித்தே மனம் எண்ணி கிடக்கிறது. இது வைரமுத்தினுடைய உரை. திரைப்பட பாடல்கள் ஒன்னு வந்து வாலியினுடைய பாடல்கள், இன்னொன்னு வைரமுத்து பாடல்கள். அதுல வாலியின் பாடல், தூங்காத விழிகள் ரெண்டு, உன் துணை தேடும் நெஞ்சம் ஒன்று, செம்பூ மஞ்சம் விரித்தாலும் பன்னீரை தெளித்தாலும் ஆனந்தம் எனக்கேது அன்பே நீ இல்லாது தூங்காத விழிகள் ரெண்டு என்று வரும். வைரமுத்துனுடைய பாடல் அவருக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்த பாடல் அல்லவா? என்ன சொல்லுவேன் என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்கன தூக்கத்தை வாங்கல. என்ன வரிகள்ங்க! மெத்த வாங்கினா தூக்கத்தை வாங்கல.
மெத்தை வாங்குறதுக்கு ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் காசு இருந்தா போதும், மெத்தை வாங்கிக்கலாம். நம்மகிட்ட இருக்கிற காசை பொறுத்து மிகப்பெரிய அந்த தண்ணீர் மெத்தை, பஞ்சு மெத்தை, எந்த மெத்தை, காற்று மெத்தை, எது வேணா வாங்கிக்கலாம். ஆனா தூக்கத்தை சில பேர் 10 மாத்திரை தூக்க மாத்திரை போட்டாலும் தூங்க முடியுது இல்லைங்க. ஏன்னா காதல் அப்படி அவங்கள பாடா படுத்துது. அதைத்தான் வைரமுத்து இந்த பாடலை சொல்லியிருக்காரு. அதைத்தான் வள்ளுவரும் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. அற்புதமான குறள். மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கு என் கண். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினித்திராலய வழிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி நல்லூர். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.